மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். ஆமாங்க, இந்த வரிகளின் வாரிசை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தான் எடுத்துக்கொண்ட செயலில் வெற்றியாளராக விளங்கிட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லோருக்குமே உண்டுங்க. ஆனால் எண்ணியதை எண்ணியவாறே செய்து முடிக்கும் வல்லமை வந்துட்டு சிலருக்கு தாங்க வாய்க்கும். அத்தகையோர் தாங்க மக்கள் மனதில் தலைவர்களாக நின்று வாழ்கிறார்கள். எம்ஜிஆர் கும்பகோணத்தில் உள்ள ஆணையடி பள்ளியில் தாங்க ஸ்கூல் படிக்கிறாரு. ஸ்கூல் படிக்கும்போது ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆனதும் தமிழ்நாட்டு குழந்தைகள் வந்துட்டு பசி இல்லாமல் நல்லா பாடம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி ஸ்கூல் குழந்தைங்களுக்காக காய்கறி, பருப்பு எல்லாவற்றோட கூடிய சத்தான உணவை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்துணவு திட்டத்தை ஃபஸ்ட்டு கொண்டு வராருங்க. இளமையில் வந்துட்டு வறுமையினால தான் பள்ளி படிப்பை அவரால் தொடர முடியாமல் நாடகக்குழுவில் சேர்ந்து சின்ன சின்ன வேடங்களை நடித்து அப்புறம் நடிப்பாற்றலால் நாடகக்குழுவின் முதன்மை நடிகராக உயர்ந்துடுறாரு. பின்ன அதுக்கப்புறம் திரைப்படத்துறைக்கு வராரு. திரைப்படத்துறையிலையுமே முதலில் சிறு சிறு வேடங்களை நடிக்க தொடங்கி ரொம்ப சீக்கிரமாகவே அதாவது ஹீரோவாயிடுறாரு. எம்ஜிஆர் வந்து அவரோட கேரக்டர் மூலியமாக ஏழை எளியோர், உழவர்கள், தொழிலாளர்கள் ஆகியோரின் முன்னேற்றத்திற்கு நிறைய கருத்துக்களை எடுத்துரைக்கிறாரு. அதனால தான் மக்கள் அவரை வந்துட்டு புரட்சி நடிகர், மக்கள் திலகம் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இந்திய அரசுமே மிகச்சிறந்த நடிகருக்கு வழங்கும் பாரத் பட்டத்தை வந்து அவருக்கு வழங்கி சிறப்பிக்கிறாங்க. லைஃப்பில் எவ்வளோ உயரத்துக்கு நம்ம போனாலும் எளிமையாக தான் வாழணும் அப்படிங்கிறத, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா அப்படிங்கிற பாடல் மூலமாக எடுத்துரைக்கிறாரு. அந்த பாடல் வரிகளுக்கு தானே இலக்கணமாகவும் வாழ்ந்து காமிக்கிறாருங்க. எம்ஜிஆர் நம்ம ஏன் பொன்மன செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா, தன்னோட செல்வத்தை வந்து பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்தவர் அவருங்க. இயற்கை சீற்றத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டாலோ, இல்லை தன்னோட வீட்டுக்கு வந்து உதவின்னு தேடி வர்றவங்களோ, இல்லை தம தன் தாங்கிட்ட உதவி கேட்குறவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லாமல் செஞ்சவர் அவருங்க. அதனால தான் அவர் வந்து நம்ம பொன்மன செம்மல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். சமூக நலத்திட்டங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்காக நிறைய பண்ணியிருக்காருங்க. உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய்சேய் நல இல்லங்கள் இப்படின்னு நிறைய எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காருங்க. தமிழ் வளர்ச்சிக்காகவுமே மதுரை மாநகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தினார். தஞ்சையில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் வந்துட்டு தமிழ் பல்கலைக்கழகத்தை நிறுவினாருங்க. அவரோட இறப்புக்கு பின்னாடி தான் இந்திய அரசு மிக உயரிய பாரத் ரத்னா, அதாவது இந்திய மாமணி அப்படிங்கிற விருதை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எம்ஜிஆருக்கு கொடுத்து பெருமைப்படுத்துகிறாங்க. தமது செயல்பாடுகள் மூலம் மூலம் அனைவரையும் கவர்ந்த எம்ஜிஆர் புரட்சி நடிகராக பெயர் பெற்று பொன்மனச் செம்மலாக வளர்ந்து மக்கள் திலகமாக உயர்ந்து புரட்சித் தலைவராக மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று நிலைத்து வாழ்கிறார். எம்ஜிஆர் இப்போ நம்ம கூட இல்லைங்க. ஆனால் அவர் பண்ண நிறைய நல்ல விஷயம் இன்னமும் நம்ம கூட தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.